ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் ரொம்பவும் காரசாரமான பூண்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். வெந்தயமும் இது கூட போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டை போட்டுக்கலாம். பூண்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கலாம். பூண்டு இந்தளவுக்கு பொன்னிறமானதும் சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். ரெண்டையும் நல்லா சேர்த்து கிளறி கொடுங்க. இது கூட ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 2 தக்காளி பொடிசாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா குழைவானதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், குழம்புத்தூள் 2 ஸ்பூன். மசாலா பச்சை வாடை போக வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட புளி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி உங்கள் தேவைக்கு குறைச்சி கூட்டி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா குழம்பு தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எண்ணெய்லாம் சைடில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இறக்குனிங்கன்னா சுவையான பூண்டு குழம்பு தயாராகிடுச்சு. இதை சுடு சோறோட ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.